வணக்கம் நண்பர்களே, Nilavae Vaa சேனலுக்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். குளிர்சாதன பெட்டியை, அதாவது ஃப்ரிட்ஜை சுவரில் இருந்து எவ்வளவு தூரத்தில் வைக்க வேண்டும், அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கோடை காலமாக இருந்தாலும் குளிர்காலமாக இருந்தாலும் ஒவ்வொரு சீசனிலும் குளிர்சாதன பெட்டி தேவை. எலக்ட்ரானிக் பொருட்கள் எதுவாக இருந்தாலும் அவற்றை சரியாக கவனிக்கவில்லை என்றால் அவை நீண்ட காலம் நீடிக்காது. எனவே குளிர்சாதன பெட்டியின் நீண்ட ஆயுளுக்கு சரியான கவனிப்பு முக்கியம். வீட்டில் குளிர்சாதன பெட்டி வைத்திருப்பவர்கள் அதை அவ்வப்போது சுத்தம் செய்தாலும் சிறிய விஷயங்களில் கவனம் செலுத்துவதில்லை. அப்படி குளிர்சாதன பெட்டியை சரியாக பராமரிக்காவிட்டால் அது பழுதடைந்து மின் கட்டணமும் வேகமாக அதிகரிக்கும் என்பது மிக சிலரே அறிவார்கள். உங்கள் குளிர்சாதன பெட்டிக்கும் சுவருக்கும் இடையில் சிறிது இடைவேளை விடுவது முக்கியம் என்பது உங்களுக்கு தெரியும். மிக குறைந்த இடைவசதி இருந்தால் குளிர்சாதன பெட்டி தன்னைத்தானே குளிர்விக்க கடினமாக உழைக்க வேண்டியிருக்கும். இது உங்கள் மின்சாரம் கட்டணத்தை அதிகரித்து அதிக பணம் செலவழிக்கும். குளிர்சாதன பெட்டியை, அதாவது ஃப்ரிட்ஜை சுவரிலிருந்து காற்று சுழற்சிக்கு போதுமான தூரத்தில் வைக்க வேண்டும். எந்த இயந்திரமாக இருந்தாலும் திறமையாக இயக்கவும் அதிக வெப்பமடைவதை தடுக்கவும் இயந்திரத்தை சுற்றி சிறிது இடத்தை விட்டுவிடுவது அவசியமாகும். இடத்தை மிச்சப்படுத்த வேண்டும் என்று குளிர்சாதன பெட்டியை சுவரை ஒட்டி வைப்பது தவிர்க்க வேண்டும். அப்படியென்றால் சுவரிலிருந்து குளிர்சாதன பெட்டியை எந்த தூரத்தில் வைப்பது சரியாக இருக்கும் என்ற கேள்வி உங்களுக்கு இப்பொழுது தோன்றும். அதற்கான பதில் இதோ. பின்பக்கத்தில் சுவரிலிருந்து 2 அங்குல தூரத்திலும், மேல் அலமாரியில் இருந்து 1 அங்குல தூரத்திலும், பக்கவாட்டில் இருபுறத்திலும் குறைந்தது 1/4 அங்குல தூரத்திலும் குளிர்சாதன பெட்டியை வைக்க வேண்டும். இது பொது விதியாகும். ஒவ்வொரு உற்பத்தியாளரும் இந்த அளவீடுகளை அவரவர் கையேட்டில் குறிப்பிட்டிருப்பார்கள். அதை நீங்கள் கவனித்து அதை நீங்கள் உங்கள் குளிர்சாதன பெட்டிக்கு ஏற்றவாறு வைக்க வேண்டும். இது முக்கியமாகும். இந்த வீடியோவில் குளிர்சாதன பெட்டியை சுவரிலிருந்து எவ்வளவு தூரத்தில் வைக்க வேண்டும் என்ற பொது விதியை நான் குறிப்பிட்டிருக்கிறேன். உங்கள் ஃப்ரிட்ஜுக்கேற்ற விதிமுறையை உங்கள் ஃப்ரிட்ஜின் கையேட்டை வாங்கி படித்தால் உங்களுக்கு தெரியும். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Nilavae Vaa சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி, வணக்கம்.